சொந்தமாக தொழில் பண்ணலாமா அப்படின்ட்டு ஒரு பேரண்ட்ஸ் வர்றாங்க. அந்த பேரண்ட்ஸோட பையன் சாதகத்தை கொண்டாந்து கொடுக்குறாங்க. எங்கள் அப்பாவுக்கு, அந்த பையனோட அப்பாவுக்கு சாதகம் இல்லைங்க, அம்மாவுக்கும் சாதகம் இல்லைங்க, பையன் சாதகத்தைப்படி சொல்லுங்கள், அப்பா தொழில் பண்ணி பிழைக்கலாமா, தொழில் பண்ணி ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வியில் வந்து கேள்வியை முன் வைக்கிறாங்க. பையனுக்கு தான் சாதகம் இருக்குது, அம்மா அப்பாவுக்கு சாதகம் கிடையாது. அப்போ அந்த பையனோட சாதகத்துக்கு பையன் சாதகம் பையன் சாதகத்துக்கு வந்து ஒன்பதாம் இடம். அப்போ வந்து எப்படின்னா, பொதுவாக வந்து காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் வைங்க, கன்னி லக்கணம். இது நான் பொதுவான இது உங்களுக்கு சொல்கிறேன். சாதகப்படி வந்து அதை கரெக்டாக சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. அடுத்தவங்க சாதகத்தை நம்ம பப்ளிக்கில் பேசக்கூடாது. அப்போ பாருங்கள், கன்னி லக்கணம், லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடாது, ரிஷபமாக வரும். அந்த அதை கணக்கெடுத்து அப்பா ஒன்பதாம் இடத்தை கணக்கெடுத்து ஒன்பதாம் இடத்துக்கு பத்தாம் இடம் இந்த பையனுக்கு ஆறாம் இடமாக வரும். அதே கன்னி லக்கணம், கன்னி லக்கணத்துக்கு மூணாம் இடம்னு சொல்லக்கூடாது பார்த்தீங்கன்னா நாலாம் இடங்கிறது அம்மா. அப்போ அம்மாவுக்கு அந்த தொழில் ஸ்தானம் கணவருக்கு பத்தாம் இடமாக வரும்போது அம்மாவுக்கு மூணாம் இடமாக வருது. ஆனால் அதே நேரத்துக்கு வந்து அவங்க அப்பா சொல்கிறாரு, நான் என்கிட்ட சொத்து இருக்குது, வீடெல்லாம் இருக்குது, நான் பத்திரம் அடமானம் வைக்க போகிறேன், ஐம்பது லட்ச ரூபா கேட்டுக்கிறேன், கொடுக்குறோம்ன்றாங்க, நான் தொழில் பண்ண போகிறேன்னு அவர் சொல்கிறார். அப்போ இந்த பையனுக்கு வந்து பன்னெண்டாம் இடம் வரும். அப்பாவுக்கு நாலாம் இடங்கிறது, அப்பாவுக்கு நாலாம் இடம்னா அந்த பையனுக்கு வந்து பன்னெண்டாம் இடமாக வரும். அவர் சொல்கிறார், வீட்டு பத்திரத்தெல்லாம் வச்சு நீங்கள் பண்ணக்கூடாது, வேண்டாங்கிறார். இல்லை, நான் வச்சு தான் செய்ப்பேன், வீடு என் பேரில் இருக்குது அப்படிங்கிற ஒரு வாக்குவாதத்தில் அவர் வந்து நிற்கிறார். நான் தனிப்பட்ட முறையில் செய்யணும், என்னை யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க, என் வீடு நான் வீட்டு பத்திரத்தை வச்சு நான் தொழில் பண்ணி நான் செய்ய போகிறேன் அப்படிங்கிற ஒரே கான்செப்டில் இருக்கார். இந்த பையன் ஒத்துக்க மாட்டேங்கிறார். ஏன்னா பையனுக்கு பன்னெண்டாம் இடம் வருது. அப்போ அதே நேரத்துக்கு வந்து அப்பாவுக்கு பத்தாம் இடங்கிறது இவருக்கு ஆறாம் இடம். நீ கடன் வாங்கி செஞ்சு சிக்கலில் மாட்ட போகிற அப்படின்னு அம்மா சொல்கிறார். ஆனால் அவர் அப்பா கேட்கல, நான் செய்ப்பேன், எனக்கு ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில் அவர் தொழில் பண்ண ஆரம்பிக்கிறார். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த தம்பிக்கு வந்து இந்த சாதகர் ஒரு ஒரு பையன் சாதகத்தில் அப்பா அம்மா அப்பா பேரில் சாதகம் தொழில் பண்ணலாமான்னா பையன் சாதகத்தை வச்சு கேட்குறாங்க. அந்த பையனுக்கு பத்தாம் அந்த அந்த பையனுக்கு அப்பாவுக்கு பத்தாம் இடம் ஆறாம் இடம் வரும், ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடத்துக்கு ஆறாம் இடம் தான் இவருக்கு இவருக்கு அவருக்கு பத்தாம் இடம், இவருக்கு ஆறாம் இடம் வரும். நீ கடை வாங்கி லோன் போட்டு செஞ்சு பிரச்சனை சிக்கல மாட்ட போகிற சொல்கிறாரு. அவர் என் வீட்டு பத்திரம் வீட்டு இடம் இருக்குது, நான் அதை வச்சு வாங்கிறேங்கிறார். அதே இப்போ இதில் என்ன ஒரு கணக்கு அப்படின்னா, ஒன்பதாம் இடத்துக்கு வந்து ரெண்டாம் இடத்துக்குடையும் திசை ஓடுது. அப்போ அவர் என்ன செய்யறார், ரெண்டு கூடையவன் நாலு கூடையவனே திசை ஓடுது. இந்த சாதகருக்கு ஒன்பதாம் இடம் அப்பா, அப்பாவுக்கு ரெண்டு கூடைய திசை புதன், நாலு கூடைய திசை அஞ்சு கூடைய திசை புதன். அப்போ என்ன அந்த நாலாம் இடம் பர நாலாம் அஞ்சாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடம். அப்போ வீட்டை வச்சு தொழில் பண்ணுறார். ஆனால் பண்ணி ஜெயிச்சாருங்க அவர். அவர் சொன்னபடி ஜெயிச்சார். ஆனால் மகன் தான் தோத்துட்டார். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பையனுக்கு வந்து இந்த பையன் சாதகத்தை வச்சு தான் பேர். அப்பாவுக்கு சாதகம் இல்லை, அம்மாவுக்கு சாதகம் இல்லை. பையன் சாதகத்தில் ஒன்பதாம் இடம் அப்பா, அப்பாவுக்கு பத்தாம் இடங்கிறது இந்த சாதகருக்கு ஆறாம் இடம். இவருக்கு நம்பிக்கையெல்லாம் போயிடுச்சு மகனுக்கு. இவர் வீட்டை அதை இதையும் அடமானம் வச்சு தோற்றுருவாருன்னு நான் நம்பி அப்படி தான் எண்ணம் வந்துச்சு. ஏன்னா இந்த பையனுக்கு பன்னெண்டாம் இடம் வீடு அல்லவா. அம்மா அம்மாவுக்கு இந்த இந்த லக்கணத்துக்கு நாலாம் இடம் அம்மா, அப்பாவுக்கு பத்தாம் இடம் வருது, மூணாம் இடம் வருது. அவங்களும் வந்து முழு மனசாக இல்லை, ஏதோ பாதி மனசில் வச்சாங்க. கண்டிப்பாக அவர் வீட்டை மீட் மீட்டு மறுபடியும் வேறு வேறு இடம் வாங்கிட்டார். கரெக்டாக ஒரு மூன்றரை வருஷம் நாலு வருஷத்துக்குள்ளே. ஆனால் எங்கிட்ட வந்து சாதகம் பார்க்குற வாடிக்கையாளர் பாருங்கள், இதெல்லாம் கணக்கு போட்டு செய்கிறாங்க. ஒரு சாதகத்தை பார்க்கணுங்க, என்ன திசை புத்தி ஓடுது, அப்பாவுக்கு என்ன சப்போர்ட்டு, அம்மாவுக்கு எப்படி என்ன சப்போர்ட், அக்காவுக்கு என்ன சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கு அந்த திசை, அடுத்தடுத்து என்ன திசை ஓடும், சப்போர்ட் பண்ணுமா பண்ணாதா. ஒரு ஒரு தொழில் பண்ணுறதுல வந்து பல விதம் இருக்குது. சாதகத்தில் கணக்கெடுத்து சொன்னால் கண்டிப்பாக ஜெயிக்கலாம். ஆனால் அவர் ஜெயிச்சிட்டார். அவர் ஜெயிச்சுட்டு எனக்கு தான் நன்றி சொன்னார். நீங்கள் சொன்னீங்க, நான் ஜெயிச்சிட்டேன் பார். அதான் ஒரு சாதத்தை வந்து பார்க்கணும். அப்பா பேரில் சா தொழில் பண்ணலாமா, அம்மா பேரில் பண்ணலாமா, மகன் பேரில் பண்ணலாமா, யார் பேரில் பண்ணலாம் ஜெயிக்கலாம். இந்த திசை புத்தியை எப்படி சப்போர்ட் இருக்குது, பத்தாம் இடம் வேலை செய்தா வேலை செய்யலையா, அடுத்த திசை சப்போர்ட் பண்ணுமா, அடுத்த திசைகளை நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லலாம். இப்படிலாம் ஜெயிக்க வைக்கலாம். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். என்னுடைய என்னுடைய வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். நான் எவ்வளோ கெஞ்சி கேட்குறேன், நீங்கள் பெல் பட்டனை ஆன் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. பண்ணுங்கள், நல்லது நடக்கும், உங்களுக்கு நல்லது நடக்கும். வாழ்க வளமுடன். அதாவது வந்து என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து எழுபத்தி நாலு நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்புங்க. தெளிவாக ஆன்லைன் சாதகம் பேசப்படும். வாழ்க வளமுடன்.